நட்சத்திர மண்டலங்களில் மேஷ ராசியில வர சுக்கிர பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமையும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே அதி முக்கியமான கிரகங்களான குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவான்களும் சரி உங்களுக்கு சாதகமா இல்ல அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்ல. நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ராகு பகவானாலேயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி வந்துடுச்சுங்க. முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கிறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும், பணப்புழக்கம் வேணும், சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு கேது பயிற்சி. ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே இருக்காங்க, இதுல இருந்து நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனி பயிற்சி. ஏதாவது பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், லாபம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க குரு பெயர்ச்சி. இப்படி இந்த மூணு பெயர்ச்சிகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துலயுமே ராகு கேது பெயர்ச்சி மிக சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடிமட்டத்துல இருந்தா கூட சரி, அவங்கள அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் கோபுர உச்சியில உட்கார வச்சு காரு பங்களான்னு சொல்லிட்டு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சக்தி இந்த ராகு பகவானுக்கு இருக்குங்க. அதனாலதான் ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கூற்றே இருக்கு. அப்பேற்பட்ட ராகு கேது பயிற்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நடக்க போதுங்க. ராகு பகவான் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸ்ல தான் வராரு. ஏன்னா எப்பயுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இப்பேற்பட்ட ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு சதவிகித நற்பலன்களை வாரி வழங்க போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி கட்டாயமாக அமர்க்கலமான அற்புதமான பலன்களை அள்ளி தரப்போகுது அப்படின்னு சொல்லாங்க. எனக்கு ராகு பகவான் மேஷ ராசியின் ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு நல்ல தோஸ்து, சூப்பரான ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இதுவரைக்கும் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய குடும்பம், உங்களுடைய இல்லற வாழ்க்கை, நட்பு வட்டாரம், காதல், கம்யூனிகேஷன் இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கலாம். ஆனா இப்போ அவர் போக போற இடம் லாபஸ்தானங்க. இனிமே நீங்க லாபத்தை பல மடங்கு பெருக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல கேது பகவானும் ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த விஷயத்துல உடல் நிலையா இருக்கட்டும், கடன்களால கஷ்டப்படுறதா இருக்கட்டும், எதிரிகளால தொல்லைகளை அனுபவிக்கிறதா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அதுல இருந்து இந்த காலகட்டத்துல நீங்க விலக போறீங்க. எனக்கு கேது பகவான் இப்ப பஞ்சம ஸ்தானத்துக்கு போறாருங்க. பஞ்சம ஸ்தானம் என்பது குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல கேது பகவான் வர்றது உங்களுடைய புத்தியையும்.
உங்களுடைய திறமையையும் ஆன்மீகத்தின் அடிப்படையில, கடவுள் வழிபாட்டின் அடிப்படையில, நம்பிக்கையின் அடிப்படையில ஏகப்பட்ட லாபங்களை புடிச்சு இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கா இந்த ராகு பகவானின் ஆட்டம் அமர்க்களமா இருக்குங்க. மகத்தான திருப்பம் இந்த காலகட்டத்துல மேஷ ராசிக்கு வந்தே தீரும். இதுவரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்தாங்களோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை படாத பாடுபடுத்தி எடுத்துச்சோ, அந்த வஞ்சகத்தை எல்லாத்தையுமே வீழ்த்தி சிம்மாசனத்துல அமரும் நேரமாக இந்த ராகு கேது பயிற்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் ஏன் இப்படி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொன்ன அப்படின்றது கிளியரா புரியும். நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு. எனக்கு ஏழரை ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் ஏழரை ஆரம்பித்தாலும் இந்த ராகு பகவான் உங்களை காக்கும் கவசமா கட்டாயமா இருப்பாரு. ஏற்கனவே குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருக்க போற ஸ்தானத்துக்கு தான் வர போறாரு. அதை பத்தின வீடியோவே நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமே அதிரடி சரவெடியா தாங்க லாபத்தை அள்ளி குவிக்க போறீங்க. முக்கியமா இந்த பயிற்சியில பொருளாதார வளர்ச்சி உங்க கண்ணுக்கு முன்னாடியே பாப்பீங்க. தெய்வ வழிபாட்டுல நாட்டம் அதிகரிக்கும். நிறைய சுபகாரியங்களை நீங்களே தள்ளி வச்சிருப்பீங்க, இல்லைன்னா தடைப்பட்டு இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்க ஆரம்பிக்குங்க. திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், என்கேஜ்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். அதற்கேற்ற இடத்துல தான் ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பக்காவா பொசிஷன் ஆகி இருக்கிறாங்க. உங்களுடைய தெளிவான எண்ணங்களால் குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். மிகப்பெரிய பெரிய ஆட்கள் விஐபிகளின் தொடர்பு உண்டாகி அது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாம் உங்களை வந்து சேருங்க. நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்ணி இருந்திருக்கலாம், நிறைய செலவு பண்ணி இருந்திருக்கலாம், நடந்திருக்காது. இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு போறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வந்துச்சு அப்படின்னாக்கா பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு பிசினஸ் செஞ்சு கொடுக்கலாம், அதன் மூலமா வெளிநாட்டுல இருந்து லாபத்தை அனுபவிக்கலாம். நிறைய தொழில்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாமையே என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆன்லைன்லயே பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னதான் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே ஏழரை சனி பகவான் உங்களுடைய தலையில முதல் இரண்டரை வருடமாக வர்றதால மனக்குழப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால சாப்பிடாம இருக்காதீங்க, தூங்காம இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா தான் பிரச்சனை. மத்தபடி எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தில்லா இருந்தீங்க அப்படின்னாக்கா எல்லாத்தையுமே தூசு தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ஒன்றரை வருஷத்துலயே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. குறிப்பா இந்த ஏழரை வருஷத்துல எட்டு முறை குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. அதுல ஐந்து வருடங்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அட்டகாசமான அந்த அற்புதமான பலன்களை அள்ளி தர போறாரு. என்ன நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கட்டாயமா நான் சொல்ற எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க தப்பிச்சுக்கலாம். முக்கியமா ராகு பகவான் யாரு? சுகபோக காரகன், சுகபோகமான வாழ்க்கையை அள்ளி தரக்கூடியவர். அவர் தனம் இருக்கும் ஸ்தானத்துக்கு வரார் அப்படின்னாக்கா பணம் பல வழிகள்ல இருந்து வரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணமழையே பெய்யும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த பல வருஷங்களாக சந்திச்ச சரிவுகள்ல இருந்து மீண்டும் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி இருக்குங்க. வருமானம், பணப்புழக்கம் சரளமா இருக்குங்க. மனசுல இருந்த அழுத்தங்கள், டிப்ரெஷன் விலகி ரொம்ப கிளியரா உங்களுடைய போக்கஸ் இருக்கும். எந்த விஷயத்தை முடிக்கணும்னு நினைச்சீங்களோ அதை இந்த காலகட்டத்துல முடிச்சே தீருவீங்க. ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கும் யோகமா இருக்கும். புதுசா வீடு வாங்குறதுக்கும் யோகம் இருக்கும். இடம், மனை, நிலங்கள், தங்க நகைகள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குவிப்பதற்கான வருமானத்தை ராகு பகவான் திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்தே தீருவாரு. பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர், வெளி மாநிலத்தார், வெளிநாட்டவர், வேற்று மொழி பேசுபவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கடந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட ஞானத்தை கேது பகவான் கொடுத்திருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக, உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி தரமா எடுப்பீங்க. அந்த முடிவுகள் நல்ல முடிவுகளாகவே இருக்கும். உங்க குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், அந்த முடிவால லாபம் கிடைத்தே தீருங்க, ஆதாயம் கிடைத்தே தீரும். இது வரைக்கும் பல விஷயங்கள் உங்களுக்கு இன்ஸ்டன்டா டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியல, குழப்பமா இருக்கு, ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணாதான் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னவங்க இந்த காலகட்டத்துல ஷார்ப்பான மைண்ட் இருக்கும், தெளிவான அறிவு இருக்கும். அதன் மூலம் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. உங்களுடைய செயல்களும் சரி, உங்களுடைய சிந்தனையும் சரி அட்டகாசமா இருக்கும். எதுவுமே நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்ல, எதா இருந்தாலும் சரி அடிச்சு துவச்சு துவம்சம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சக்தியை ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கே தெரியாத புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்துல வெளிப்படுங்க. பிள்ளைகளின் வழியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உற்றார் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதுபோக்குவீங்க. சுப விஷயங்கள், கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கு பெறும் வாய்ப்பும் உண்டாகும். அதே நேரம் சனி பகவான் இருக்கும் காலகட்டம் அப்படின்றதால எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் சரி கவனம் சிதறாம வேலையை செய்யுங்க. இல்லனா சரியான நேரத்துல உங்களுடைய வேலைகளை முடிக்க முடியாம போகலாம், இலக்கை அடைய முடியாம போகலாம். முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே எந்த வாக்கையுமே கொடுக்காதீங்க. யாராவது பணம் வாங்குறாங்க அப்படின்னாக்கா ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. உங்களுடைய பெயர்ல கடன் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி விஷயத்துல நீங்க உஷாரா இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் காலகட்டத்திலயுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதுக்காக தான் உஷாரா இருக்கிறதுக்காக நான் முன்னாடியே சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஏற்கனவேங்க கால் வைக்கிற இடம் எல்லாமே கன்னி வெடியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த காலகட்டம் இந்த ஒன்றரை வருஷம் கட்டாயமா உங்களுக்கு சூப்பரா தூளா தான் இருக்க போகுது. எதிர்காலமும் நல்லா தான் இருக்கும். நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க, அது போதும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நிறைய விஷயங்கள் பரணி நட்சத்திரக்காரர்களுக்காக போடுவேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமா வாழ்க்கையில மாற்றம் உண்டு. நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ராகு பகவானாலேயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க. அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும்.
ஏன்னா இப்ப வரப்போற ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. உங்க மேலேயும் அவங்களுக்கு பயம் வரும். ராகு பகவான் சுபவிரய ஸ்தானத்துல இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில்ல இடம் மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம். ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடியிற வரைக்கும் போக்கஸ்டா இருங்க, கவனமா இருங்க. வேலை தேடுறதா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும், பிடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடன் படித்தவர்கள், உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல துணையா இருப்பாங்க. அதனால ரெஃபரன்ஸ்க்காக அவங்க கிட்ட பேசி பாருங்க, வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம், பழைய நபராலையும் இருக்கலாம். வேலை பளு அதிகமா இருக்கும், அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய இருக்கும். இரவுல ரொம்ப நேரம் முழிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை திருப்பி பல மடங்கா கொடுக்கிற சக்தியை சூழ்நிலையை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் சொல்லியிருக்கலாம் இவங்களுக்கெல்லாம் அந்த சூதுவாதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல சூதுவாதோட நடந்துப்பாங்க. அதனுடைய லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சு நடந்துக்கங்க. பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். அதன் மூலமா சேமிப்பு அதிகரிக்கும். வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதா இருக்கட்டும், தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்கிறதா இருக்கட்டும், பிடித்த நண்பர்களை நீண்ட நாட்கள் கழிச்சு நீங்க போய் பார்க்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான சந்திப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்க கையில தான் இருக்கு. எல்லாத்துலயுமே எத்திக்கலா போங்க. சில நேரம் நைன்டி நைன் பர்சன்ட் நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு தேவைக்கேற்றபடி இருக்குங்க. உங்க குடும்பத்தின் தேவைகளை இது வரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம். ஆனா இப்போ பக்காவா பூர்த்தி செய்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாதுங்க. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க, சொத்துக்கள் சேர்ப்பீங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும். இவர்களுடைய தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க.
கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும். பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க, சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க. கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த மந்தத்தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்துல குறையுங்க. சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள், ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்ட்டுக்கு போறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இது எல்லாமே இருக்கும். அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்கா முடியும்னு சொல்லுங்க, முடியல அப்படின்னாக்கா முடியாதுன்றதை மூஞ்சிக்கு நேரா சொல்லுங்க. முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க, டீம் லீடரா இருக்கீங்க, மேனேஜரா இருக்கிறீங்க, ஓனரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தையை, வாக்குறுதிகளை காப்பாற்றியே திருவீங்க. செய்யும் தொழில லாபம், வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு, இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு, குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு, குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு, தொழில் தொடங்கி தொழில் அதிபர் அப்படின்னு உயர்வு, நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி, கோட்டீஸ்வரன், மல்டி மில்லியனர், பில்லியனர் அப்படின்னு உயர்வு, இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு, ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும், லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும், கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா சொல்ல போனாக்கா அறிவுரைகளை ஆயிரம் பேர்கிட்ட கேட்டாலும் சரி, இறுதி முடிவு உங்கள் தாங்க இருக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய ஐடியாஸ் வரும், அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்களோ இல்லையோ, தொந்தரவு கொடுக்காம இருந்தா போதுங்க, நல்ல மனிதனா நீங்க வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு. யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அடுத்தவரை நேசிக்கும் அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல தீர்வை தரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசியிருக்கலாம். இனிமே மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும், அக்கறையோட யாரை பாத்துக்கணும், எந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுற பேச்சுல தொழில் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும், வேலை சூப்பரா தான் இருக்கும். இப்போ ராகு பகவானா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க. இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம். அதனாலேயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம். பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க. வர மே மாசத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமியை உங்க வீட்டுக்கு வந்து சேரை போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க. வேலை, தொழில், வருமானம், வேலையில முன்னேற்றம், ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். பணம் வரதா இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க. முயற்சி பண்ணாக்கா எல்லாத்துலயுமே வெற்றிங்க. கடவுள் மாதிரி ஒரு ஆள், ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க. அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உங்களுடைய நண்பனா இருக்கலாம், உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம். அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும், அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு. இந்த நிமிடம், இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள காண்டாக்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.